திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு வாக்குகளை மட்டும் சிந்தாமல் சிதறாமல் வாங்கி கொண்டு எங்களை சிறையிலே போட்டு அடித்து விட்டு எஸ் வி சேகருடைய தந்தைக்கு வெங்கட்ராமனுக்கு தெருவுக்கு பேர் வைக்கிறார் என்று சொன்னால் நம்மளை எந்தளவுக்கு இந்த திராவிடமான அரசு கிறுக்கர்கள் என்று நம்ம ஆக்கி வைத்திருக்காங்கன்னு நான் பார்க்கவே எந்த அரசே சந்திகள் இருக்கக்கூடிய கருப்பாடுகள் உழவத்துறையும் காவல்துறையிலும் சில இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் இதை நீங்கள் களை எடுக்க வேலை என்று சொன்னால் என்றுதான் சொல்லியிருக்கார் வேண்மணி திமுக ஒரு முறை தான் அச்சிக்கோடும் மறுமுறை வராதுன்னு சிந்தாம சிந்தாமல் வாக்களிக்கக்கூடிய இந்த ஓட்டு வைங்க நீங்க இழந்துக்கிங்கன்னா நடு ரோட்டில் நிற்பீங்க உங்களுடைய கரு இந்த கருத்தை தான் பைத்தியக்கார பயில மூலையில நின்று நாங்க போராடி கட்டு அமெரிக்கா தூதரகத்தை பதினைஞ்சு நாள் கூட வைக்க ஒரு சமூகத்தினுடைய சிறைவாசிகளை சிறையிலே அடைக்க அடிபட்டு மிதிப்பட்டு அமைதியாக ஒரு சமூகம் ஒரு மூலையில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்ற சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயம் மட்டும்தான் என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு வாக்குகளை மட்டும் சிந்தாமல் சிதறாமல் வாங்கிக் கொண்டு எங்களை சிறையிலே போட்டு அடித்து விட்டு எஸ் வி சேகருடைய தந்தைக்கு வெங்கட்ராமனுக்கு தெருவுக்கு பேர் வைக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்று நம்மளை ஆக்கி வைத்திருக்க பார்க்க வேண்டும் ஒரு பக்கம் நம்மளை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்னொரு பக்கம் நம்மளை எதிர்க்கக்கூடிய சங்கிகளுக்கு பேர் வைத்துக் கொண்டிருக்கின்றார் கேட்டால் திராவிட மாடல் அரசு திராவிட மாடல் அரசு திமுக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை அடித்து துன்புறுத்தல் தான் சில அதிகாரிகளுடைய தூண்டுதல் பேர் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு எச்சரிக்கை என்று சொன்னால் இது மறுப்பு சொல்ல முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அல்லது தொண்ணூத்தி ஒன்பது இரண்டு முறை அப்பொழுது சொன்னான் கங்கராஜ கும்மரம ஒன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருச்சி எம்பி சொன்னான் சிலையிலே அடைபட்டு இருக்கிறவர்கள் குதுமாப்படி போல் வருகின்றார்கள் அவர்கள் ஆயுதங்களாக புரியல் குயிலாக சிறையிலே வைத்திருக்கின்றார்கள் செய்தியை பத்திரிகா மன்றத்தில் சொன்னான் பிறகு வாழப்படி ராமமூர்த்தி ஒருத்தர் இருந்தான் அவன் சொன்னான் சிறையில் இருக்கக்கூடியவர்களை கூடாது புதுமாப்பரை போல பார்க்க கூடாது அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொன்னார் இந்த ரெண்டு கோரிக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசு எட்டு சிறைகளில் நாலு சிறையில் அடித்து நொறுக்கினார்கள் பத்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் ஒருவர் கூட சிறையில் அடிக்கவே இல்லை அதான் நேரடியாக விசாரணைக்குள்ள விட போட்டுங்க அப்ப யாரும் நீங்க

இப்போழுது நான் கேட்கவில்லை கேட்கவில்லை என்று சொல்லி மாறாக அவர் என்ன செய்தார் தெரியுமா எவனோ வெடிக்காத குண்டு வைச்சான் பி.ஏ.ஜே ஆபீஸ்ல கமிஷனர் ஆபீஸ்ல எங்க எங்க எவளோ ஒருத்த வச்சான் இங்க பேசுற பாருங்க போலீஸ் பக்குது நம்ம தம்பியா அண்ணன் தர்வீஸ் ரசாதி தர்வீஸ் ரசாதி பேரு வந்து தர்வீஸ் பேர் போண்டா ஆளுது மேல வழக்க போட்டான் வழக்க போட்டு கணக்க முடிச்சுட்டான் ஆனா நான் சொல்றேன் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீ சிப்பாய்களைத்தான் உள்ள வைத்து இருக்கின்றாய் வெளியில தலைவர்கள் இருந்து கொண்டு நம்முடைய சிவாஜி முஸ்தவா சொன்னாரு தாமமுக ஒரு காலத்துக்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னார் அதுல ஒரு காரணம் இல்லை தாமமுக சேவாசிகளை பார்ப்பதற்காகவே தான் உருவாக்கப்பட்டது பிறகு தான் பாபர் பசுவி இட இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்றத்திற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் மாமன்ற உறுப்பினராக நின்று கொண்டிருக்கின்றோம் எவனத்துக்கு மேற்பட்ட அவசர ஊர்தியில் வைத்து சேவை செய்து சொன்னால் இதெல்லாம் இரண்டாவது கட்டம் முதல் கட்டமே சிறைவாசிகளுக்காகத்தான் இந்த வரலாறு தெரியவில்லை என்று சொன்னால் தெரிஞ்ச இடத்துல போய் கேட்க வேண்டும் உளவுத்துறை அதிகாரிகள் உடனடியாக மனு பார்க்க வேண்டும் என்ற பைத்தியக்கார பெயரில் மூலையில் நின்று நாங்கள் போராடி கட்டிருக்கோம்னா அமெரிக்கா தூதரகத்தை பதினைஞ்சு நாள் மூட வச்சவன் நாங்கள்

அவங்க ரெண்டு பேத்துக்கு மருந்து போடுவதற்கு பிளாக்ல போட்டான் போட்டதுக்கு பிறகு டவுன்ல இதை பல மடங்கு பத்து மடங்கு இருக்கும் மிக பிரமடமான போராட்டம் சிறைத்துறை அதிகாரி என்ன சொன்னாங்க தெரியுமா பாய் நீங்க சொல்லுவதெல்லாம் கேட்கிறோம் நிறுத்துங்க போராட்டத்தோட நிறுத்துங்க என்ன அர்த்தம் போராட்டத்தோட நிறுத்துதான் அதுக்குமே நீங்க போகாதீங்கன்னு அர்த்தம் அந்த போராட்டத்துக்கு பிறகு உடனடியாக அன்றைய மருத பிறகு இதே கோரிக்கை வைக்கிறது தமிழக அரசு சங்கிகள் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் உலகத்துறையையும் காவல்துறையிலும் சிறைத்துறையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இதை நீங்க களை எடுக்கவில்லை என்று சொன்னால் நேற்று தான் சொல்லியிருக்கார் வேல்மணி திமுக தான் ஆட்சிக்கு வரும் மறுமுறை வராதுன்னு சிந்தாமல் சிந்தாமல் கூடிய இந்த ஓட்டு வைங்க நீங்கள் இழந்துட்டீங்கன்னா நடு ரோட்டில் நிற்பீங்க உங்களுடைய தலைவர் தனித்தன் என்னுடைய தலைவர் பேராசிரியுடைய உத்தரவைக்கேனுங்க நாங்கள் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைன்னா எனக்கு ஒரு மேட்டேன்னு என்ன பண்ணுவே நீ நான் கரெஸ் பண்ணுவேன் ஜூயல போடுவேன் வேண்டாம் பிஜேபு காரனுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் அவனும் அரஸ்ட் பண்றான் விமானம் பண்றான் பல ஆண்டுகள் உள்ளே வைக்கிறான் தூக்கில் போடுறான் டிராவிட மாடு அரசு நீ சொல்கிறேன்

எங்களுடைய பேராசிரியர் ராஜா கட்சி வந்திருக்கிறாரு ஆச்சரியமா இருந்துச்சு இவங்க வந்து போராட்டத்து தலைவர் வேறாவது அமைச்சிருந்தாருன்னா இந்த போராட்டமுடைய தன்மையே வேற பேராசிரியர் கல்லூரி பேராசிரியர் மாணவர்களுக்கு பயிற்சி எடுக்கணும் பயிற்சி கொடுக்கணும் அமைதியா அந்த போராட்டம் என்ன செய்யுது சும்மா அப்படியே சடங்கு போட நடத்திக்கிட்டு இருக்கிறோம் உண்மையான போராட்டத்தை நாங்க பார்த்தோம்னா நீ சிறையிலிருந்து வெளியே வர முடியாது அமெரிக்கா தூதரகம் தான் ரோல் மாடல் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி